ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வந்து பிரியாணி பொடி வந்து ரெடி பண்ண போகிறோம். எப்படின்னு பார்ப்போம் வாங்க வீடியோ. இப்போ இப்போ கடாய் வச்சு கடாய் சூடாயிடுச்சு. கடாயை வச்சு கடாய் சூடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த மல்லி எடுத்திருக்கேன், நாட்டு மல்லி தான். இது வந்து கால் கிலோ போடுறோம். வறுத்துக்கிறது. தனித்தனியாக வறுத்தோம்னா ரொம்ப லேட்டாகும். அதனால் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுக்குவோம். இப்போ இது வறுபடட்டும். இப்போ வந்து அடுத்து வந்து ஜீரகத்தை போட்டுக்குவோம். ஜீரகம் எவ்வளோனா இது வந்து கால் கிலோ போட்டிருக்கோம். ஜீரகம் வந்து அறுபது கிராம் வறுத்துக்கலாம். இப்போ இது வந்து பெருஞ்சீரகம், இது வந்து முப்பது கிராம் போட்டு நல்லா கிண்டிக்கணும். மிளகு முப்பது கிராம் இதை போட்டு நல்லா, ஏன்னா கருகக்கூடாது. கருனா மசாலாவோட டேஸ்ட்டே மாறிடும். கரு விடாமல் நல்லா வறுத்துக்கிற வேண்டியது. பட்டை போடுறோம் முப்பது கிராம். இது அளந்தே வச்சிருக்கு முப்பது கிராம்.
அதை ஒரு நிமிஷம் வ.
இப்போ அன்னாச்சி பூ எடுத்திருக்கோம், அது ஒரு முப்பது கிராம். நல்லா பொன்மரம் பொன்னரமாக நல்லா வறுத்துக்கணும். இப்போ வந்து ஏலக்காய் எடுத்திருக்கோம், அது வந்து பதினஞ்சு கிராம். ஏன்னா ஏலக்காய் ரொம்ப போட்டால் ரொம்ப வாடையாக வரும்ல, அதனால் பதினஞ்சு கிராம். இப்போ கிராம்பு எடுத்திருக்கோம், அதுவும் ஒரு பதினஞ்சு கிராம். இப்போ கிராம்பு வந்து இருபது கிராம் எடுத்திருக்கோம், அதையும் போட்டுக்கிறோம். ஏன்னா ரொம்ப கருவு விடக்கூடாது, சும்மா லைட்டாக அந்த வாடை நல்லா இருக்கிறதுக்காக இதை வந்து வறுக்கிறோம் பிரியாணி பொடிக்கு. இது வந்து சாதிக்காய், அதாவது பூ மாதிரி இருக்கும், அதை வந்து பத்து கிராம் அதை போட்டு நல்லா கிண்டிக்கணும்.
இது வந்து கல்பாசி, இது வந்து அஞ்சு கிராம். ஏன்னா இது வந்து பிரியாணிக்கு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படின்னா நம்ம கரம் மசாலாவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், பிரியாணிக்கும் போட்டுக்கிறலாம். முஸ்லீம் இதே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்ல, சூப்பராக இருக்கும். நீங்களே நிறையா பேர் சொல்லுவீங்க, என்னதான் இருந்தாலும் முஸ்லீம் வீட்டு பிரியாணி மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பட்டை வந்து இந்த இலை வந்து இந்த பிரியாணி இலை வந்து பத்து கிராம். இதை வந்து நம்ம இப்படி மடக்கி போட்டுக்கிறோம். ஏன்னா மேலே வந்து விரிஞ்சுக்கிட்டே வரும். அதனால் இப்படி பிச்சு கூட போட்டுக்குருவோம். ஏன்னா லைட்டாக வறுத்தா தான் கொஞ்சம் நல்லா இதாக இருக்கும். அதனால் இப்படி பிச்சு போட்டுக்குவோம். முழுசாக இருந்துச்சுன்னா அப்படி மேலே எவி எவிக்கிட்டு வரும். லைட்டாக சூடு வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கிடுவோம். பாருங்களேன், பிச்சு போட்டுமே லைட்டாக அந்த கிண்ட கிண்ட மேலே வந்து அப்படியே எவ்விக்கிட்டு வருது. இப்போ நல்லா சூடாகிற அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து தனியாக ஒரு தட்டில் கொட்டி வச்சுட்டு அடுத்து வந்து மிளகா வறுப்போம். இதை தட்டில் கொட்டி ஆற வச்சிருவோம். இப்போ இந்த மிளகா வந்து காஷ்மீர் காஷ்மீர் சில்லி பொடி மிளகா, சாதா மிளகா இது உரப்புக்காக. ஏன்னா அந்த மிளகா வந்து அவ்வளோ உரப்பு இருக்காது, அதனால இது உரப்புக்காக. இது நே அப்படி வறுக்கையில் உங்களுக்கு நெறி அடிக்கும். அதனால் லேசாக வந்து கொஞ்சோண்டு உப்பு போடு உப்பு போட்டுக்கணும். இதில் லைட்டாக உப்பு போட்டுக்கிடுவோம். ஏன் உப்பு போடுறோம்னா இது வந்து மிளகா வத்த வந்து ரொம்ப காரமாக இருக்கும். அதனால தான் இது உப்பு போட்டோம்னா அந்த நெறி அடிக்காது, அதனால தான் போடுறோம். லைட் சூடாக வறுத்துக்குருவோம். இப்போ நாங்கள் தயார் பண்ணுறது வந்து பிரியாணிக்கும் போடலாம், கரம் மசாலாவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் எப்பயுமே இப்படி தான் யூஸ் பண்ணுவோம். உப்பு லைட்டாக போட்டாலும் உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து கெடாது. இல்லைன்னா ஒரு மாதிரி இதெல்லாம் போடாமல் இருந்தால் வண்டு வச்ச மாதிரி ஆயிடும். லைட் சூடாக இருக்கான்னு பார்த்து லைட்டாக வறுத்துக்குருவோம். இந்த மிளகா ஏன் போட்டிருக்கோம்னா கலருக்காக போட்டிருக்கோம்.
போதும், வறுத்தாச்சு. அடுப்பை ஆன் பண்ணி அமர்த்திடுவோம். ஏன்னா ரொம்ப விட்டால் ஒரு மாதிரி கறி இருந்த மாதிரி ஆயிடும். இப்போ லைட்டாக ஆற வச்சுக்கிடுவோம். அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிரியாணி மசாலா ரெடி பண்ணிட்டோம்ப்பா. இது நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து இது வந்து நோம்புக்காக நாங்கள் ரெடி பண்ணி இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கப்பா.